Thaiveedu, September இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. பாலைவனம் பற்றிய குறிப்புகள். எழுதியவர் ஜிஃப்ரி ஹாசன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அலங்காரம் நிறைந்த தோரணங்கள் எங்கும் தொங்கிக் கொண்டிருந்த மண்டபம் ஒன்றுக்குள் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. பாலைவனத்துக்கு செல்லவிருக்கும் சில மனிதர்களை கொண்ட அந்த கூட்டத்தில் பல்வேறு தலைப்புகளில் சில பிரமுகர்கள் உரையாற்றிக் கொண்டிருந்தனர். கிட்டத்தட்ட விண்வெளிக்கு செல்பவர்கள் போல் அவர்கள் ஒவ்வொருவரும் காணப்பட்டனர். அவர்களது பயணத்தை பற்றி பல்வேறு கோணங்களில் பார்வைக்கு கிட்டத்தட்ட பிரபல இருத்தலியல் தத்துவவாதி சார்த்தரை போன்று தென்பட்ட, ஆனால் மூக்கு கண்ணாடி அணியாத ஒருத்தர் பேசிக் கொண்டிருந்தார். அவரை அடுத்து உருவத்தில் கிட்டத்தட்ட பிரபல இஸ்லாமிய சமூகவியலாளர் கலாநிதி அலி ஷரியத்தியை போன்று காணப்பட்ட ஒருவர் பேசத் தொடங்கி இருந்தார். மிக நீண்ட நேரமாக, ஆனால் மிக அற்புதமாக அவர் ஆற்றிய உரையின் சுருக்கம் பின்வருமாறு. மனிதர்கள், மரங்கள், சோலைகள், அருவிகள், நீரோடைகள் என எதுவுமே இல்லாத, ஏன் பறவைகளின் பாடலையோ ஓடைகளின் சங்கீதத்தையோ கேட்க முடியாத, ஒரு காலை காட்சியையோ ஒரு மாலை காட்சியையோ காண முடியாத ஒரு பாலைவனத்துக்கு நீங்கள் செல்லப் போகிறீர்கள். உலகில் உள்ள இடங்களில் மிக கெட்டதும் மிக குரூரமானதும் பாலைவனமாகத்தான் இருக்க வேண்டும் என நான் சிந்தித்துக் கொண்டிருந்த தருணத்தில்தான் உங்களின் இந்த பயண அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஒட்டகங்களால் மட்டுமே பயணிக்க முடிகிற பாலைவனத்தை நோக்கி நீங்கள் மேற்கொள்ளவிருக்கும் அந்த பயணம் எவ்வளவு கொடியதாக, துயர் நிறைந்ததாக இருக்கும் என இப்போது எண்ணி பார்க்கிறேன். பாடப்புத்தகங்களுக்கூடாகவும் தொலைக்காட்சி பெட்டிகளுக்கூடாகவுமே உங்களுக்கு பாலைவனம் பரிச்சயமாக இருக்க முடியும். வெறும் காட்சியாக மட்டுமே அதனை பார்த்த நீங்கள் அதனை உங்கள் வாழும் இடமாக மாற்றிக்கொள்ளப் போவதாக அறிவித்திருப்பது எனக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. ஒரு புவியியலாளன் என்ற வகையில் உங்களுக்கு பாலைவனம் பற்றி நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய இருக்கிறேன். இங்கு நமது தலைக்கு மேலே அதோ இருக்கிறதே அந்த வானம், அது நீங்கள் செல்லவிருக்கும் உலகின் ஓர் உன்னத இடமாக நீங்கள் தெரிவு செய்திருக்கும் அந்த பாலைவனத்துக்கு மேலாலும் விரிந்திருக்கும்.
நமது இந்த வானத்தில் இருக்கும் சூரியனின் வெப்பக் கதிர்கள் மேகங்கள் அதன் கீழிருப்பதால் நம்மை பெரிதளவுக்கு சிரமப்படுத்துவதில்லை. இன்னும் பறவைகள் பறக்கும். இதில் இரவானால் நிலவு வரும். நட்சத்திரங்கள் கண் சிமிட்டும். மார்கழி வந்தால் மழை கூட பெய்யும். ஆனால் பாலைவனத்துக்கு மேலால் இருக்கும் வானம் எவ்வளவு கொடியது! அதில் நெருப்பை கக்கும் ஒரு சூரியனை தவிர வேறெதுவும் இருப்பதில்லை. அங்கு நீங்கள் ஒரு வறட்சியான உபயோகமற்ற பெருவெளியில் தனித்து விடப்பட்டதைப் போன்று உணர்வீர்கள். உண்மையைச் சொல்வதானால் அத்தகையதொரு பாலைவனத்துக்கு போவது நீங்கள் உங்களது ஆன்மாவையே போக்கிக் கொள்வதற்கு ஒப்பானது. அத்தகையதொரு கருமத்தை ஆற்றுவதற்காக இப்போது இந்த மண்டபத்துக்குள் ஒரு தற்காலிக ஓய்வுக்காக நீங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். எவ்வளவு அற்புதமான மனிதர்கள் நீங்கள்! உங்கள் உடல்களை உறிஞ்சப் போகும், தோலை உரித்து வியர்வை துளிகளால் உங்களை போர்த்தப் போகும், அழகான உங்கள் முகங்களை கோடுகளாலான சித்திரத்தைப் போல் சிதைத்துவிட காத்து கிடக்கும் ஒரு பாலைவனத்தை நோக்கி போகவிருக்கும் நீங்கள் ஒரு தற்காலிகமான ஓய்வில் எவ்வளவு ஒய்யாரமாக இருக்கிறீர்கள். அந்த பாலைவனம் உங்களுக்கு வேண்டாம். இடங்களால் அது மிக கடினமானது. அங்கு உங்களுக்கு கிடைக்கவிருப்பது வியர்வையும் கண்ணீரும் இன்னும் சில சகிக்க முடியாத வேதனைகளும் தான். நெருப்பால் செய்யப்பட்ட மழையையும் காற்றையுமே உங்களால் அங்கு அனுபவிக்க முடியும். அந்த சூரியனுக்கு திமிர் அதிகம், அதன் காற்றுக்கு எக்களிப்பு அதிகம். தயவு செய்து நீங்கள் அங்கு போய்விட வேண்டாம் என உங்களிடம் கெஞ்சி கூத்தாடுகின்ற அனுபவசாலிகளை, அறிவு ஜீவிகளை எவ்வளவு மோசமாக நீங்கள் அலட்சியம் செய்கிறீர்கள். நண்பர்களே, நீங்கள் அமர்ந்திருக்கும் நாற்காலிகளை பாருங்கள். எவ்வளவு அலங்காரமானவை, எவ்வளவு அற்புதமான வேலைப்பாடுகளால் செய்யப்பட்டுள்ளது. அது நீங்கள் உங்கள் புட்டத்தை வைத்து உட்கார்ந்திருப்பதற்கு எவ்வளவு வசதியாக இருக்கிறது. அது உங்களை தன் முதுகில் எவ்வளவு நேரமாக சுமந்து கொண்டிருக்கிறது. உங்களை சுமந்து கொண்டிருக்கும் அந்த கதிரைகள் எழுந்திருங்கடா சோம்பேறிகளே என எப்போதாவது கூச்சலிட்டு தன் கால்களால் உங்களை உதைத்திருக்கிறதா?
இல்லை, நான் ஒரு கதைக்கு கேட்கிறேன். உங்களால் ஒரு நிமிடமேனும் அந்த கதிரைகளை தூக்கி தலையில் வைத்திருக்க முடியுமா? உங்களை தாங்கிக் கொண்டிருக்கும் கதிரைகளையே உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத போது உயிர் கொல்லும் பாலைவனத்து வலிகளை எப்படித்தான் சகித்துக் கொள்ளப் போகிறீர்களோ? கதிரை ஒரு நல்ல குறியீடாக என்னை அறியாமலே வந்து விழுந்துவிட்டது. எங்களில் பலர் கதிரைகளுக்காக மிகவும் வருந்தி உழைக்கிறோம். பின் அந்த கதிரைகளில் இருந்து கொண்டு பிறரை வருத்துகிறோம். உண்மையில் பாலைவனத்தால் வறுக்கப்பட போகும் எங்கள் பிரச்சினைகளை கதிரைகள் மீது அதீத நம்பிக்கை கொண்டு போட்டி போட்டுக் கொண்டிருப்பவர்கள் அலட்டிக் கொள்ளப் போவதில்லை. ஆனால் அத்தகையவர்களை கடவுளுக்கு சமமாக நீங்கள் கருதுவதைத்தான் நான் மிகுந்த ஆச்சரியத்துடன் பார்க்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு பாலைவனத்துக்கு செல்வதற்கு உங்களுக்கு என்ன நேர்ந்துவிட்டது? பாலைவனத்தின் மணல் வெள்ளையாக இருக்கிறது என்பதற்காக, பாலைவனத்தில் மணல் மலைகள் இருப்பது உண்மை என்பதற்காக, நீண்ட வெளியாக தடைகளற்று கிடக்கிறது என்பதற்காக உங்களது வசிப்பிடமாக அல்லது புகலிடமாக நீங்கள் அதனை தெரிவு செய்திருப்பதை அறியாமையின் பாற்பட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன். பாலைவனத்தில் உண்மையில் உங்களுக்கு என்ன இருக்கிறது? மேலே அலங்காரமற்ற வானமும் கீழே வெறும் மணலும்தான். அப்படிப்பட்ட ஓரிடத்தை உங்கள் புகலிடமாக்கிக் கொண்டது குறித்து உங்களில் ஒவ்வொருவரும் வெட்கப்பட வேண்டும். நீங்கள் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் பூமி உங்களுக்கு நீண்ட நெடுங்காலமாகவே அநீதி இழைத்து வருவதை நான் அறிவேன். இந்த பூமியின் சட்டங்கள் சில வேளை உங்களுக்கு சங்கடமாக இருக்கலாம். அதன் தத்துவங்கள் எப்போதும் உங்களுக்கு தலையிடியையே தரலாம். இப்பூமியின் மேற்பரப்பில் உள்ள கட்டுப்பாடுகள், விதிகள், மனிதர்கள் என எல்லாமும் அதிகாரத்தின் குறியீடாகி உங்களை அச்சுறுத்தலாம். இந்த மண் உங்களது கனவுகளை, சுதந்திரத்தை, நீங்கள் எழுத நினைத்த கவிதையை, பாட முயன்ற பாடலை, வரையத் துடித்த ஓவியங்களை வன்முறை கொண்டு சிதைத்திருக்கலாம். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பூமி சில அதிகார மனிதர்களால் நீங்கள் வாழ பொருத்தமற்றதாக மாற்றப்பட்டிருக்கலாம். அவைகளை நானும் அப்படியே ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இது தொடர்பில் அடியேனின் தாழ்மையான கருத்துகளையும் முன்வைக்க விரும்புகிறேன்.
இந்த மண்ணில் நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளுக்கு அப்பால், நாம் உணரும் உண்மைகளுக்கு அப்பால் நுண்ணிய சில மெய்மைகள் இருக்கின்றன. சோகம் மண்டிய தணிந்த குரல்களில் அவை எங்களுடன் உரையாடுகின்றன. துரதிர்ஷ்டம் என்னவென்றால், இரைச்சல் நிறைந்த குரூரமான மனிதர்களின் கூக்குரல்களை தாண்டி அவை எங்கள் காதுகளை வந்தடையாமலே போய்விடுகின்றன. நரகத்தின் பொறுப்பாளர் மாலிக் அவர்களுக்கு நரகவாதிகளின் எந்த பேரிரைச்சலும் கேட்பதில்லையாம். கேட்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அவ்வாறு படைக்கவும் பட்டிருக்கிறார். தாங்க முடியாத வேதனையில் நரகவாதிகள் ஏக குரலில் ஆர்ப்பாட்டமாய் அலறும் சத்தம் எப்போதாவது இருந்துவிட்டு மாலிக்குக்கு கேட்குமாம். அப்போது மாலிக், சும்மா கிடவுங்கள் என ஒரு வார்த்தையை மட்டுமே உதிர்ப்பாராம். அவர் அப்படி பேசுவது அவருக்கு அப்படி கட்டளையிடப்பட்டிருப்பதனால் ஆகும். இந்த பூவுலகில் நரகவாதிகளின் கூக்குரலைப் போலன்றி மெல்லிய குரல்களில் மெய்மைகள் எங்களை நோக்கி பேசிக்கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் நாங்களும் மாலிக்கை போன்று அந்த குரல்களுக்கு செவி சாய்த்தலின்றி அதன் மீது எதுவித ஈடுபாடுமின்றி உணர்ச்சியற்று கிடக்கிறோம். ஆனால் நாங்கள் அப்படி விதிக்கப்பட்டிருக்கவில்லை என்பதுதான் வெட்கத்துடன் ஒத்துக்கொள்ள வேண்டிய உண்மையாக இருக்கிறது. நமது மண்ணின் நட்புகள் மிகவும் அருவருக்கத்தக்கதாக அசிங்கமானதாக மாறிப்போயுள்ள இந்த யுகத்தில் நான் இந்த மண்ணை புகழ்ந்து பேசுவதாக நீங்கள் முணுமுணுக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். உண்மையில் உங்கள் முணுமுணுப்புக்கு அர்த்தம் இருக்கிறது. இந்த மண்ணில் மனித வாழ்க்கை அர்த்தங்களை இழந்து வருகிறது. அர்த்தத்தை இழந்த வாழ்வு உபயோகமற்றது. உண்மையில் வாழ்வென்பது அர்த்தங்கள் பற்றிய பிரஜைதான். எனவே அர்த்தங்களற்ற வாழ்வோடு இந்த மண்ணில் மல்லு கட்டுவதே நம் விதியா? அர்த்தத்தை தொலைத்த இந்த மண்ணின் வாழ்வை விடவும் வேறு முட்டாள்தனம் உண்டா? இவை போன்ற கேள்விகள்தான் கூட்டத்தில் இருக்கும் உங்கள் மண்டைகளை குடைந்து கொண்டிருக்கும் என்று நம்புகிறேன். ஆனால் நமது மண்ணுக்கு பாலைவனத்துக்கு இல்லாத ஒரு வனப்பு இருக்கிறது, நாகரிகம் இருக்கிறது, சுவாரஸ்யமான வரலாறு இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக அவை இந்த பூமியின் மேற்பரப்பில் காணப்படுவதில்லை.
அவை இந்த பூமியின் ஆழத்துள் புதைந்து கிடக்கின்றன. பாலைவனத்தில் கிடந்து கஷ்டப்படுவதை விடுத்து இந்த மண்ணை தோண்டி அதன் அர்த்தங்களை நீங்கள் கண்டுபிடிப்பீர்களேயானால் நீங்கள் உண்மையில் ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கையை மேற்கொள்கிறீர்கள் என பாராட்டப்படுவீர்கள். ஆனால் நமது மண்ணின் மரங்கள், செடிகொடிகள், புற்பூண்டுகள், நீரோடைகள், ஆறுகள், மலைகள் எல்லாமும் மிக பழமையானதாகவும் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த யுகத்துக்கு பொருத்தமற்றதாகவும் நீங்கள் கருதுகிறீர்கள். பழைய உளுத்துப்போன இந்த மரத்தில் உயிர்மேல் ஆசையுள்ள எவரும் ஏற முடியாது என நம்புகிறீர்கள். இங்குள்ள ஆறுகள் மனிதர்கள் குளிப்பதற்கான தகுதியை இழந்து கன நாளாயிற்று என நினைக்கிறீர்கள். உங்களை பொறுத்தவரை நமது குளங்கள் எல்லாம் பாழடைந்து விட்டன. மலைகள் எல்லாம் பார்ப்பதற்குத்தான் மலைகள். உண்மையில் அவை வெறும் பஞ்சு குவியல்கள்தான். எனவே எதுவும் உறுதியற்ற ஒரு மூட நம்பிக்கையின் பாற்பட்ட வெறும் மண்ணாங்கட்டியாக இந்த மண் இருக்கையில் அறிவியலை ஆராதிக்கும் ஒரு புத்திஜீவித்துவ வாழ்க்கை இங்கு எப்படி சாத்தியம் என்பதாக உங்கள் கேள்வி அமைந்து விடுகிறது. உங்களது இந்த சந்தேகங்கள் அல்லது கேள்விகள் அறிவியல் பயங்கரவாதமாக வெளிப்படுகின்றன என்று நான் கருதவில்லை. அறியாமையின் பயங்கரம்தான் இது என்று நினைக்கிறேன். இவை உளுத்துப்போன மரங்களாயினும் நிழல்கள் தருகின்றனவே, அதற்காக வேணும். பாழடைந்த ஆறுகளாயினும் வெப்பக்காற்றை குளிர்விக்கின்றனவே, அதற்காக வேணும். பலமிழந்த மலைகளாயினும் அழகியலுக்காகவேனும் காண கிடைக்கின்றனவே, அதற்காக வேணும். வாசமிழந்த மலர்களாயினும் வண்ணங்கள் கிடைக்கின்றனவே, அதற்காகவேனும் இவற்றை நீங்கள் நேசிப்பதை நான் விரும்புகிறேன். மரங்கள் வளர முடியாத, குளங்கள் அமைக்க முடியாத, மலைகள் முளைக்க முடியாத, பூக்கள் மலர முடியாத ஒரு பாலவனத்தை விடவும் இந்த மண் மேலானது. இந்த மண் மகிமை மிக்கது. வாருங்கள், இங்குள்ள மலைகளை உறுதியாக்குவோம், ஆறுகளை சுத்திகரிப்போம், மரங்களை திடப்படுத்துவோம், மேலும் ஒரு நந்தவனத்தை அமைப்போம், மனிதர்களை வளப்படுத்துவோம். அப்போது நாங்கள் காண விரும்பும் ஒரு வலுவுள்ள வனப்புள்ள பூமியையும் அர்த்தம் நிறைந்த வாழ்வையும் நாம் காணலாம்.
அதுவரைக்கும் பொறுமையாக இருந்த கூட்டத்தில் சலசலப்பு ஏற்படத் தொடங்கியது. கூட்டம் கூச்சலிடத் தொடங்கியது. பேச்சாளரின் பாதுகாப்பு காரணம் கருதி அதற்கு மேல் பேச அவர் அனுமதிக்கப்படவில்லை. பாலைவனத்தை அவர் இழிவுபடுத்திவிட்டதாக கூட்டத்தில் குரல்கள் எழத் தொடங்கின. பேச்சாளர் பாதுகாப்பு கருதி அவசர அவசரமாக மேடையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். கூட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருந்தவர்கள் பரபரப்பாக சில தீர்மானங்களை நிறைவேற்றினர். நிறைவேற்றப்பட்ட சில தீர்மானங்கள் பின்வருமாறு. தீர்மானம் இலக்கம் ஒன்று. பாலைவனத்துக்கு எதிரான கொள்கைகளை உடையவர்கள் அடிப்படைவாதிகள் அல்லது பயங்கரவாதிகள் என கருதப்படுவர். தீர்மானம் இலக்கம் இரண்டு. பாலைவனத்துக்கு எதிரான கருத்துகள் வெறும் அடிப்படைவாத சீற்றமாகவே கொள்ளப்படும். எடுத்துக்காட்டாக இறுதியாக பேசியவரின் உரை ஓர் அடிப்படைவாத சீற்றமாகும். தீர்மானம் இலக்கம் மூன்று. பாலைவனத்தில் மரம் வளர்த்தல், குளங்கட்டுதல், மலை உருவாக்குதல் போன்ற பணிகளை சிரமமாக கருதுபவர்களின் பயண அனுமதி முன்னறிவிப்பின்றி இரத்து செய்யப்படும். தீர்மானம் இலக்கம் நான்கு. மதச்சார்பற்றவர்களுக்கும் பின் நவீனத்துவம் எனும் மெகா தத்துவம் பற்றிய அறிவுடையவர்களுக்கும் பாலைவன பயணத்தில் முன்னுரிமை வழங்கப்படும். தீர்மானம் இலக்கம் ஐந்து. இறுதியாக பேசியவர் பாலைவனம் பற்றிய எந்தவித அடிப்படை அறிவுமற்றவர். ஏனைய ஆறு முதல் பத்து வரையான தீர்மானங்கள் கூட்டத்தில் வாசிக்கப்படவில்லை. அவற்றை ஏற்றுக்கொள்ளக்கூடிய துணிச்சல் இந்த நூற்றாண்டு மனிதர்களுக்கு இல்லாததால் அவை மர்மப்படுத்தப்படுகின்றன. கரகோஷத்துடன் கூட்டம் இனிதே நிறைவுற்றது. நன்றி.